வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு உணவு பதார்த்த உணவு பண்டம், அதாவது கருப்பு திராட்சை, உலர் திராட்சை சொல்லுவோம். கருப்பு உலர் திராட்சை, அதை பற்றி இன்றைக்கி நம்ம வேணால் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடலாம். இது நான் சாப்பிடணுங்கிறதுக்காக வாங்கினேன். அதில் என்னென்ன இருக்குதுங்கிறத நம்ம எப்போவுமே தெரிஞ்சு தான் நம்ம சாப்பிட்றது. இது உலர் திராட்சையை நல்லா தண்ணீரில் ஊற வச்சு நம்ம காலையில் அந்த தண்ணீரை குடிக்கும் போது கல்லீரல் நல்லா, கல்லீரலில் உள்ள நச்சு நீர் வெளியேறி அது வந்து கல்லீரலை நல்லா வேலை செய்கிறதுக்கு ஊக்கப்படுத்தும், நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதில் பாஸ்பரஸ் மிக அதிக அளவில் இருக்குது. சோடியம் அளவை கட்டுப்படுத்தும். நம்ம உடம்புல வந்து சோடியம் அளவு இருக்கக்கூடியதை கட்டுப்படுத்தும். அதனால் உடம்பு வந்து ரொம்ப ஒரு ஃபிட்னஸோடு நல்லாயிருக்கும். ஜீரணத்துக்கு நல்லாவே உதவும். நம்ம அஜீரண கோளாறு உள்ளவங்கெல்லாம் தாராளமாக கருப்பு திராட்சை, இந்த மாதிரி உலர் திராட்சை எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸு சொல்கிறவங்க எல்லாருக்குமே புரியும். இதை எடுத்து நம்ம சாப்பிடலாம். எவ்வளவு எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு எடுக்கலைன்னா கூட ஒரு 25 கிராம் அளவுக்கு டெய்லி முடிஞ்சவங்க அதை நம்ம சாப்பிடலாம். சாப்பிடும் போது உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், ஜீரணம் நல்லா கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து கல்லீரலில் உள்ள நச்சு நீரை வெளியேற்றி கல்லீரலோட செயல்பாட்டை ஊக்கப்படுத்தும், ரொம்ப நல்லா உதவி செய்யும். இதில் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்குது, சோடியம் கம்மியாக இருக்குது. அடுத்து வாய்க்கு ரொம்ப நல்லது, பற்களுக்கு ரொம்ப நல்லது, வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று தண்ணீர் தாகத்தை ரொம்ப கட்டுப்படுத்தும். சில பேர் தண்ணீர் ரொம்ப தவிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா திராட்சை உதப்பிக்கிட்டே இருப்பாங்க வாயில் போட்டு. உலர் திராட்சை வீட்டில் வைக்கும் போது சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து நம்ம இஷ்டத்துக்கு ஒரு 4 நாளாக வாயில் போட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். வாய்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தண்ணீர் தாகத்துக்கு ரொம்ப கட்டுப்படுத்தும், தண்ணீர் தாகத்தை கட்டுப்படுத்தும், ஜீரணத்துக்கு நல்லது. மலச்சிக்கல் உள்ளவங்க இதில் டெய்லி ஒரு 5ஓ 10ஓ மட்டும் எடுத்து சாப்பிட்டா போதும். கைப்பிடி அளவு 25 கிராம் அந்த அளவுக்கு கூட போக வேண்டாம். ஒரு 10 திராட்சையை சாப்பிட்டு வந்தால் கூட மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் தீருது. நான் வாங்கினேன், ஆனால் என்னாலேயே சாப்பிட முடியாது போல். இதில் சர்க்கரை அளவை நான் ரொம்பவே கவனிப்பேன். ஏன்னா நமக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னா கஷ்டப்பட வேண்டியது வந்துடும், அதனால் உறுப்புகள் பாதிக்கும். அதனால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளாக தேர்ந்தெடுத்து தான் சாப்பிட்டுட்டு வர்றேன். இன்றைக்கி இதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது சர்க்கரை அளவை இது அதிகப்படுத்தும். உலர் திராட்சை அப்படிங்கிறதோட மட்டும் இல்லை, வெறும் திராட்சை பழம் ஜூஸு, திராட்சை பழம் நம்ம சாப்பிடும் போது அதே சர்க்கரை அளவை அதிகப்படுத்தும். அப்போ இது உலர் திராட்சையில் கொஞ்சம் இனிப்பு அதிகமாகவே தெரியும், நமக்கு சர்க்கரை அளவை உடம்புல அதிகப்படுத்திடும். அதனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். அப்படி ஒருவேளை நமக்கு வேணும், இது எனக்கு பிடிச்சிருக்கு, மலச்சிக்கலுக்கு இதை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க ஓகே சொன்னால் மட்டும்தான் எடுக்கணும். நமக்கே நல்லா தெரியும் இது சர்க்கரை அளவு அதிகப்படுத்துங்கும் போது நம்ம இதை எடுக்க வேண்டியதில்லை, எங்கேயும் கலந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் இதை பயன்படுத்தலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க ஊற வைத்த நீரை பருகிட்டு அந்த பழத்தை சாப்பிட்டுக்கிடலாம். நைட்டே ஊற வைக்கணும். காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணீரை குடிக்கும் போது கல்லீரல் நல்லா செயல்படும். அவ்வளோதான் லீடர்ஸ். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. எல்லாருமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஏதாவது டவுட் இருந்தது, ஆயுர்வேத மருந்துகள் சம்மந்தப்பட்ட ஆயுர்வேத ஏதாவது ஒரு வியாதிகளுக்கு நோய்களுக்கு மருந்துகள் ஆயுர்வேதத்தில் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அதுக்கான தீர்வும் ஆலோசனைகளும் வழங்கப்படும். அதெல்லாம் இலவசமாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து ஹெல்த் அட்வைசர் விஜயலட்சுமி பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி இதுவரை ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லோருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையும் இந்த வீடியோவை போட்டு எல்லாருமே சப்ஸ்கிரைப் கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.